அப்படியானால் இது எழுப்புதலுக்கான, இந்த ஆண்டவருடைய வருகைக்கு சபையை ஆயத்தப்படுத்துவதற்கான எழுப்புதல் இது. உலகத்தை ஆயத்தப்படுத்துவதற்கான எழுப்புதல் தான் இந்த கடைசி கால எழுப்புதல். அதுக்கு ஜெபிக்கத்தான் தேவன் நம்மை தூண்டி கொண்டிருக்கிறார், நம்மை அழைத்து வந்திருக்கிறார். அந்த எழுப்புதல் அன்றைக்கு எருசலேம் பட்டணத்திலே உண்டானது. இன்றைக்கு சென்னை பட்டணத்திலே இந்த எழுப்புதல் உண்டாக வேண்டும். இதுதான் சென்னை, இந்தியாவினுடைய எருசலேம் பட்டணம். அப்படின்னா எருசலேம் பட்டணத்தை குறித்து சில காரியத்தை அறிந்து கொள்ளணும். அங்கு என்ன நடந்ததோ அதே காரியம் சென்னையிலே நடக்க போகிறது. அல்லேலூயா. நான் அதை விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. அதே காரியம் இங்க நடக்க போகிறது. அந்த எழுப்புதல் வந்தா என்ன நடக்கும்? சென்னை பட்டணம் எப்படி மாறும்? முதல்ல அது தெரியணும். எழுப்புதலை குறித்த சிந்தை நமக்குள்ள வரணும். எழுப்புதலை குறித்த தரிசனம் நமக்குள்ள வரணும். அது நமக்குள்ளே வந்து தாக்கத்தை உண்டாக்கினால்தான் நமக்குள்ளே எழுப்புதலை குறிக்காக ஜெபிக்கிற ஜெபமும் தீவிரமாகும். சரி, முதல் நூற்றாண்டில் எருசலேம் பட்டணம் எப்படி மாறினது? சென்னை எப்படி மாற போகிறது? முதலாவது அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, எழுப்புதல் ஆரம்பித்த அதே நாளிலே, ஒரே நாளிலே 3000 பேர் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுகிறார்கள். இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு சபையிலே சேர்க்கப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, தினந்தோறும் சபையிலே ஜனங்கள் சேர்க்கப்படுகிறார்கள். தினமும் தினமும் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு சபையில வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் சென்னையில நடக்க போகிறாரு. ஒரு செய்தி கேள்விப்படுவோம், தினந்தோறும் சென்னையிலே ஞானஸ்நான ஆராதனை நடக்கிறது. எல்லா நாளுமே ஞானஸ்நான ஆராதனை நடக்கிற செய்தி வரப்போகிறது. அல்லேலூயா. ஆமா, திங்கக்கிழமை இந்த இடத்துல, செவ்வாய்க்கிழமை இந்த இடத்துல, புதன்கிழமை இந்த இடத்துல ஞானஸ்நானம் ரட்சிக்கப்படுறவங்க இப்ப எடுத்துக்கொள்ளலாம். தினந்தோறும் சபையில ஆத்துமாக்கள் சேர்க்கப்பட வேண்டும். இது நடக்க போகிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. நீங்க விசுவாசிக்கணும். முதல்ல இந்த எழுப்புதல் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் தான் இந்த கடைசி கால எழுப்புதல திரும்ப போகிறது. அதே மாதிரி பலத்த வல்லமையோடு வரப்போகிறது. அப்ப தினமும் ரட்சிக்கப்படுவாங்க. அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல 5000 பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். 3000, 5000. ஒரே நாளில் 5000 பேர் சென்னையிலே ஞானஸ்நானம் எடுத்தாங்க அப்படின்னு செய்தி வர வேண்டும். ஆமேன்னு சொல்லுங்க.
இந்த செய்தி வரும்னு விசுவாசிக்கிறீங்களா? வரும். நாம் விசுவாசிக்கிறோம். அல்லேலூயா சொல்லுங்க. ஒரே நாள் 5000 பேர் ஞானஸ்நானம் எடுத்துட்டாங்க. அது அந்த காலத்துல. இப்போ ஒரே நாள்ல 10,000, 20,000, 50,000 என்று ஞானஸ்நானம் எடுக்கும்படி ஒரு பெரிய மனம் திரும்புதல் உண்டாகும். அதான் எழுப்புதல். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 32வது வசனம் பாருங்க. அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது திரள் கூட்ட விசுவாசிகள். அந்த வசனம் சொல்லுகிறது திரளான விசுவாசிகள், திரள் கூட்ட விசுவாசிகள் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாயிருந்தார்கள். பார்த்தீங்களா? ஒரு மனம் ஒரே இருதயம் ரொம்ப முக்கியம். இதுதான் வசனம் திரும்ப திரும்ப சொல். ஒரே இருதயம் ஒரே மனம் காணப்பட்டது. திரளான விசுவாசிகள், திரள் கூட்ட விசுவாசிகள். 3000 5000 எண்ண முடியும். திரள் கூட்டம்னா என்ன அர்த்தம்? 3000 சொல்லப்பட்டிருக்கு பைபிள்லயே, 5000 சொல்லப்பட்டிருக்குது. இப்ப திரள் கூட்ட விசுவாசிகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? எண்ண முடியல. எவ்வளவு பேர் இருக்கும் இந்த ஜெபத்துக்கு? எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க? அது முதல்ல ஒரு 3000 பேர் வந்தாங்க, இப்ப 5000. இப்போ உள்ள சேர் இவ்வளவு இருக்கும், வெளியே இவ்வளவு, அங்க சொல்ல முடியல. அது இருக்கும் ஒரு 15,000, 20,000, 25,000 இருக்கு ஐயா. யாராலுமே கணிச்சு சொல்ல முடியல. திரள் கூட்டம் இதுதான் நடக்க போகிறது. சென்னையிலே நடக்க போகிறது, தமிழ்நாட்டிலே நடக்க போகிறது, இந்தியாவிலே நடக்க போகிறது. திரள் கூட்ட விசுவாசிகள் எண்ணவே முடியவில்லை. இதை பார்க்க எத்தனை பேர் விரும்புறீங்க? நான் விரும்புறேன். அதனால தான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். இது நடக்கும் என்று விசுவாசிக்கிறேன். நாம் ஒவ்வொருவரும் அதை விரும்ப வேண்டும், அதை விசுவாசிக்க வேண்டும், அதுக்காக ஜெபிக்கணும். இந்த வசனம் நிறைவேற போகிறது. திரள் கூட்ட விசுவாசிகள். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துக்கு வரும்போது அந்த வசனம் பாருங்க. திரளான புருஷரும் ஸ்திரீகளும் இங்கேயும் விசுவாசம் உள்ளவர்களாகி கர்த்தரிடத்தில் சேர்க்கப்பட்டார்கள். திரளான ஸ்திரீகளும் புருஷர்களும். பொதுவா அந்த காலத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா முழு ஜெபத்துக்கு யார் அதிகமா வருவா? ஆண்களா பெண்களா? எந்த கூட்டத்துக்கு போனாலும் யார் அதிகமா இருப்பா? பெண்கள் கூட்டம் தான் அதிகம். இங்கேயும் பெண்கள் கூட்டம் தான் அதிகமா இருக்கிறீங்க. அதனால இந்த பெண்கள் தான் அதிகம் வருவாங்க, அவங்க தான் ஈஸியாக ஒப்பு கொடுப்பாங்க, அவங்க தான் அப்படின்னு சாதாரணமாக மற்றவன் நினைக்க கூடும். அதனால தான் வசனத்தில் ஆவியானவர் என்ன எழுதியிருக்கிறார்? அந்த எழுப்புதல் என்ன நடந்தது? திரளான புருஷரும் ஸ்திரீகளும் ஆண்களும் பெண்களும் ரட்சிக்கப்பட்டார்கள். அல்லேலூயா.
இன்னைக்கு நிறைய குடும்பத்துல பெண்கள் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, ஆண்கள் ரட்சிக்கப்படல. நிறைய பெண்கள் ரட்சிக்கப்பட்டு வந்துட்டாங்க, ஆண்கள் அப்படியே இருக்கிறாங்கன்னு. எழுப்புதல் வந்துட்டா ஆண்கள் முதலாவது ரட்சிக்கப்பட்டுருவாங்க. அல்லேலூயா. ஆண்களும் பெண்களும் ரட்சிக்கப்படுவார்கள், குடும்பம் குடும்பமா ரட்சிக்கப்படுவார்கள். இதான் எழுப்புதல்ல நடக்க போகிற காரியம். வசனத்தில் ஆவியானவர் எழுதி வைத்த ஒவ்வொரு வார்த்தையும் நிறைவேற போகிறது. திரளான ஆண்களும் பெண்களும் ரட்சிக்கப்படுவார்கள். பார்க்கிறோம்.